நேற்றைய தினம் பிரதமர் மோடியை சந்தித்து கேலோ இந்தியா தொடக்க நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என அமைச்சர் உதயநிதி கோரிக்கை வைத்துள்ள நிலையில் இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்ட Savukku Shankar, பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வக்கில்ல, வெள்ள நிவாரணத்துக்கு காசு இல்லாம பிச்சை எடுக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் எதுக்கு கேலோ இந்தியா, அதுவும் இந்தியில, இதுல கார் ரேஸ் வேற, கார் ரேஸுக்கு கொடுத்த ரூபாய் பன்னெண்டு கோடியும் இன்னும் வரல, முதியோர் ஓய்வூதியம் கொடுக்கல, போக்குவரத்து தொழிலாளருக்கு ஓய்வூதியம் கொடுக்கல, ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்கல, இந்த லட்சணத்துல கேலோ இந்தியா கேட்குதா கேலோ இந்தியா என அமைச்சர் உதயநிதி பங்கமாய் கலாய்த்து பதிவிட்டுள்ளார். மேலும் கடந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பொங்கல் தொகுப்போடு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தது பத்தாது, ரூபாய் ஐந்தாயிரம் கொடுக்க வேண்டும் என ஸ்டாலினும் உதயநிதியும் வாய்க்கொழுப்பெடுத்து பேசிவிட்டு தற்போது பொங்கலுக்கு ரூபாய் ஆயிரம் கூட கொடுக்காமல் மக்களை ஏமாற்றியுள்ளதாக வேதனை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் முதல்வர் ஸ்டாலின் பாதுகாப்பு என்ற பெயரில் ரூபாய் இரண்டு கோடிக்கு புதிய கார்களை வாங்குவது, ஆடம்பரமாக கார் ரேஸ் நடத்த ரூபாய் பன்னெண்டு கோடி வழங்குவது என இது போன்ற தண்ட செலவு செய்யும் ஸ்டாலினால் பொங்கலுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்க முடியாத என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் அரசு நடத்தும் ஆவின் பால் நிறுவனத்தில் தொடர்ந்து ஊழல் முறைகேடுகள் நடைபெற்று வரும் நிலையில் அரசே ஊழல் செய்யும் அளவுக்கு அவல ஆட்சி நடத்தும் ஸ்டாலினுக்கு எதுக்கு பாதுகாப்பு, ஸ்டாலின் போன்ற பொம்மை முதல்வரை காரை விட்டு இறக்கி நடந்து போக சொல்ல வேண்டும் என Savukku Shankar விமர்சித்து பேசியதும் கவனிக்கத்தக்கது.